Viyabara Sevagan YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஒரு செருப்பு கடை துவங்க போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ஒரு கடை வைக்க போகிறீங்க அப்படின்னா எங்கே வந்து ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும், அந்த ப்ராடக்ட் வந்து விலை குறைவாக கிடைக்குமா, குவாலிட்டி நல்லா இருக்குமா, ஸோ இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய சில பிராண்டட் கம்பெனியோட அத்தாரைஸ்டு டீலர்ஸ் யார் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் செப்பல்ஸ் மேனுஃபேக்சரர் யாராக இருக்காங்களா, இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் விலை குறைவாக வாங்கி நீங்கள் அதை கஸ்டமருக்கு கொடுக்கும்போது ஒரு நல்ல மார்ஜின் வச்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான தொழிலாக அது அமையும். பிராண்டட் ப்ராடக்ட்டுக்கு அத்தாரைஸ்டு டீலர்ஸோட கான்டாக்ட் நம்பரை வந்து நம்ம வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் நான் பிராண்ட் செப்பல்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் அவங்களோட கான்டாக்ட் நம்பர்ஸும் நம்ம கொடுக்க போகிறோம். நீங்கள் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்களிலிருந்து நீங்கள் செப்பல்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் அதோட கான்டாக்ட் நம்பர்ஸும் நம்ம வந்து கண்டிப்பாக கொடுக்க போகிறோம். ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், ஒரு கடை வைக்க போகிறோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஹோல்சேலர்ஸை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை சார் நான் வந்து பெரிய லெவலில் பண்ண போகிறேன், எனக்கு ஒரு நல்ல மார்ஜின் வேணும் அப்படின்னா வெளி மாநிலங்கள் கொல்கட்டா, டெல்லி இந்த மாதிரியான ஹோல்சேலர்ஸ்லேருந்து நீங்கள் வாங்கலாம். Because தமிழ்நாட்டில் இருக்கவங்களே இந்த மாதிரி வெளி மாநிலங்கள்லேருந்து தான் வாங்கி வந்து நமக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது காரணம் என்னென்னா அவங்க குவான்டிட்டி வந்து அதிகமாக வாங்குவாங்க. நம்ம வந்து இப்போ பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், குவான்டிட்டி அதிகமாக வாங்கினா நல்ல மார்ஜினோட கண்டிப்பாக நம்ம கஸ்டமருக்கு கொடுக்க முடியும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவில் authorised dealers Bata, V K C, Paragon அவங்களோட கான்டாக்ட் நம்பர்ஸ், ஷூஸில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய அவங்கள பிராண்டோட கான்டாக்ட் நம்பர்ஸ், இது மட்டும் இல்லாமல் நான் பிராண்ட் ப்ராடக்ட்ஸ் செப்பல்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணுன்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர்ஸ், வெளி மாநிலங்கள்லேருந்து வாங்கினா அவங்களோட கான்டாக்ட் நம்பர்ஸ், இது எல்லாமே கம்பெனியோட நேமு, அட்ரஸ்ஸு வித் கான்டாக்ட் நம்பரோட நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இதுக்காக நான் ரெண்டு நாள் சர்ச் பண்ணி இதுக்காக ஒரு Pdf வந்து ஃபைலாக க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன்.
நான் இது உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறது கிடையாது. அதுக்காக நீங்கள் எனக்கு அமௌண்ட்லாம் கொடுக்க வேணாம். நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் உள்ளே வந்துடும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை மட்டும் எனக்கு ஷேர் பண்ணால் போதும். இந்த பிடிஎஃபை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் ரெண்டு நாள் இந்த பிடிஎஃப் க்ரியேட் பண்ணுறதுக்கு உழைச்சிருக்கேன். ஸோ எனக்கு என்னோடய உழைப்புக்கேற்ற ஊதியம் நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு லைக், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும். இதுதான் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Viyabara Sevagan.